JALAKAI JUNCTION சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரபாகரன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோம்னா, அரசு மருத்துவரை கத்தியால் குத்திய இளைஞர். சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் கேன்சர் டிபார்ட்மெண்ட்டில் டாக்டர் பாலாஜி அப்படிங்கிறவர் வேலை பார்த்துட்ருக்காரு. அந்த டாக்டர் வந்து விக்னேஷ் அப்படிங்கிற ஒரு 25 வயசு மதிக்கத்தக்க ஒரு இளைஞர் வந்து கத்தியில் சதக்கு சதக்கு சதக்குன்னு ஒரு 7-8 தடவை குத்தி அந்த டாக்டரை பதம் பார்த்துருக்கிறாரு. அது எதுக்காக அவர் அப்படி அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டார் அப்படிங்கிறது இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா?
சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் நடந்திருக்கிற இந்த சம்பவத்தில் மானங்கட்ட செய்தி என்னென்னா, அந்த பையன் அப்படியே ஹீரோயிசமாக கத்தியை அப்படியே சைடில் சொருவிக்கிட்டு அவன் பாட்டுக்கு அப்படியே லியோ விஜய் மாதிரி அவ்வளோ மாதம் நடந்து போயிட்டுருக்கிறான். அவன் கத்தி கையில் கொண்டுக்கிட்டு போகிறத பார்த்துட்டு அவன் பின்னாடி நிறைய பேர் அவனை வீடியோ எடுத்துக்கிட்டே போகிறாங்க. அவன் அப்படி கத்தி கையில் கொண்டுகிட்டு போகிறானே அப்படிங்கிறத பார்த்துட்டு மற்றவங்க எல்லாம் பார்த்துட்டு, ஏப்பா தம்பி யார் நீ, எதுக்கு இப்படி கத்தி ஆஸ்பத்திரிக்குள்ளே கொண்டுக்கிட்டு போகிற, என்ன ஏதுன்னு அவனை பிடிச்சி மிரட்டி அடித்து விசாரிச்சிருந்தா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் மனுஷ பயலங்களோட புத்தி என்னென்னா ஒரு மகத்தான சல்லி புத்தி. அடுத்தவனோட வலி நமக்கெல்லாம் ஒரு செய்தி தான். ஆனால் அவனுக்குள்ளே என்ன வலி இருக்கும், அவன் எதனால் இப்படி ஒரு சம்பவத்தில் ஈடுபடுறான், அவன் பண்ணுற சம்பவத்தினால யாரெல்லாம் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியறதில்ல. ஒரு அறிவுக்கட்ட ஜீவி அப்படியே அவன் போயிட்டுருக்கிறான். அவனை அப்படியே ஏதோ கிம்பல் வச்சு ஒரு சினிமா ஷூட் மாதிரி அவன் பண்ணுறத ஷூட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவன் பாட்டுக்கு டாக்டரை 7-8 இடத்துல குத்து குத்துன்னு குத்திக்கிட்டு திரும்பவும் ரிட்டன் நடந்து போயிருக்கிறான். அசால்ட்டாக போன வழியிலே திரும்ப ரிட்டன் நடந்து போயிருக்கிறான். அப்படி குத்திட்டு அவன் நடந்து போகிறப்பல தான் ஒரு பையன் பக்கத்தில் இருந்து இன்னொரு பையன் பார்த்துட்டு டாக்டரை குத்திட்டாரு அப்படின்ட்டு சத்தம் போட்டு, அண்ணா நான் அவனை பிடிங்க, நான் பிடிங்க, நான் டாக்டரை குத்திட்டு போகிறான், நான் அசால்ட்டாக போகிறாங்க, நான் பிடிங்கண்ணான்ட்டு சத்தம் போட்டிருக்கிறான். அப்பவும் யாரும் பிடிக்கல. அதுக்கப்புறம் செக்யூரிட்டிங்க ஓடி வந்து அவனை பிடிச்சி அடித்து மிரட்டி மிரட்டி இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இப்படி செக்யூரிட்டிங்கெல்லாம் பிடிச்சதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்க இந்த கூட்டத்தில் கோவிந்தா போடுவாங்கள்ல, கூட்டத்தில் கும்மாங்குத்து போடுறவங்க மாதிரி ஊருக்கு 4 பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி 4 பேர் வந்து அவனை அடித்து மிரட்டி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே போலீஸ் வந்து அவனை பிடிச்சி விசாரணை பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த கூட்டத்தில் கும்பலாக இருக்கிறவங்க, இந்த கூட்டத்தில் கும்மாங்குத்து போடுறவங்க, இந்த மாதிரி ஊருக்கு 4 பேர் இருந்துக்கிட்டு அவங்கெல்லாம் எதுக்கு பிரயோஜனம்? இப்படி செக்யூரிட்டி மற்றவங்க எல்லோரும் அவனை பிடிச்சி அடித்து விசாரித்ததுக்கப்புறம் இப்படி எல்லோரும் போட்டு அடித்து செக்யூரிட்டிலாம் வந்து அடித்து விசாரிக்கும் போது அந்த பையன் சொல்லியிருக்கிறான், இந்த படத்தில் மார்க் ஆண்டனி படத்தில் இவர் வருவார், எஸ் ஜே சூர்யா சொல்லுவார், அந்த மாதிரி அவன் கிடக்கிறான்டா மயிராண்டி அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மாவுக்கு டாக்டர் பாலாஜி தான் ட்ரீட்மெண்ட் பார்த்தாரு, அவர் பார்த்த ட்ரீட்மெண்ட் சரியில்லை, எங்கள் அம்மா ஒரு கேன்சர் பேஷண்ட்டு, அவர் சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கல, அவங்க ரொம்ப வலியால் கஷ்டப்படுறாங்க, இவரோட ட்ரீட்மெண்ட் சரியில்லை, அப்போயெல்லாம் வந்து எந்த மயிரண்டியும் கேட்கல, இப்போ என்ன மயிருக்குடா கேட்குறீங்க அப்படின்ட்டு அந்த பையன் வந்து ரொம்ப ஆதங்கமாக பேசியிருக்கிறான். இப்படி வாக்குவாதங்கள் போயிட்டுருக்கும்போது கொஞ்ச நேரத்தில் அந்த இடத்துக்கு காவல்துறை வந்துடுறாங்க. காவல்துறை வந்து அவனை கைது பண்ணிட்டு போய் அவனை விசாரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி அவன் யார், அவன் எதனால் இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டான் அப்படிங்கிறத விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவன் வந்து ஒரு ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கான். அவனுக்கு வயசு 25 அப்படிங்கிறதும், கடந்த 4 வருஷமாகவே அவனோட அம்மா வந்து கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு வேறு வேறு ஆஸ்பத்திரியில் மாறி மாறி ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் சரியாகாமல் கடந்த ஒரு 6 மாதமாக மட்டும் இந்த கிண்டி அரசு மருத்துவமனையில் வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. அவங்க அம்மாவுக்கு வந்து டாக்டர் பாலாஜி தான் வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குறாரு. அவர் பார்த்த ட்ரீட்மெண்ட் சரியில்லை, ஆனால் அவர் எடுத்து கொடுத்துருக்கிற ட்ரீட்மெண்ட்டு தப்பாக இருக்குது. அந்த தப்பான ட்ரீட்மெண்ட்டால் அவங்க அம்மா இன்னும் வலிக்கு அது ஏதோ ஹீமோகுளோபின் அப்படிங்கிற ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கொடுத்துருக்கிற அந்த ட்ரீட்மெண்ட்டால் அவங்க அம்மாவுக்கு ரொம்ப வலி அதிகமாக இருக்குது, அவர் செஞ்ச ட்ரீட்மெண்ட்டு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கோவப்பட்டு வந்து அவர் வந்து கத்தியால் குத்த ஆரம்பிச்சிருக்கிறாரு, குத்தியிருக்கிறாரு. இப்படி வந்து அவர் கத்தியால் குத்துற அளவுக்கு வந்து அவர் வந்து அது மன உளைச்சலுக்கு ஆளாகி அவர் ஒரு கொலை குற்ற சம்பவத்தில் ஈடுபடுற அளவுக்கு போயிருக்காரு அப்படின்னா அதுக்கு காரணம் யார்? அந்த டாக்டர் பாலாஜியோ இல்லை இந்த பையனோ கிடையாது. இந்த சமுதாயமும் இந்த அரசாங்கமும் மட்டும்தான் காரணம். இந்த சமுதாயம்னு சொல்கிறது நான் நம்ம எல்லாத்தையும் சேர்த்தி தான் சொல்கிறேன். சமுதாயம் வந்து நம்ம சூஸ் பண்ணது சரியான அரசாங்கத்தை சூஸ் பண்ணியிருக்கணும். நம்ம சூஸ் பண்ண அரசாங்கம் சரியாக செயல்பட்டாலுமே சரியாக செயல்படாட்டியுமே நம்ம சரியான சமூகமாக நம்ம வழி நடக்கணும். சிலர் சொல்கிறாங்க அந்த பையன் வந்து மது போதையில் வந்து இந்த மாதிரி குற்ற செயலில் ஈடுபட்டான் அப்படின்ட்டு. அவன் மது போதையிலையோ இல்லை கஞ்சா போதையிலையோ வர்றதுக்கு காரணம் யார்? இந்த அரசாங்கம் தானே. ஒரு மது இல்லா நாடாவோ ஒரு போதை இல்லா நாடாக மாற்றுறதுக்கு யாரோட பொறுப்பு? அரசாங்கத்தோட பொறுப்பு தானே. இப்படிலாம் சொல்லி தானே எங்ககிட்ட ஓட்டு வாங்குறீங்க. ஒரு நல்ல ஆட்சியை கொடுப்போம், நல்ல அரசாங்கமாக நாங்கள் இருப்போம் அப்படின்ட்டு. அப்புறம் எப்படி இப்படியெல்லாம் குற்றச்சம்பவங்கள் நடக்குது? உங்களை நம்பி தானே ஓட்டு போடுறோம். அதாவது நீங்கள் சொல்கிறது, நீங்கள் பண்ணுறது எப்படின்னா, நான் ஒட்டுமொத்தமாக இந்த சமூகத்தை பார்த்தோம், இந்த அரசாங்கத்தை பார்த்தும் தான் நான் கேள்வி கேட்குறேன். ஒரு கையில் பிரியாணியும் ஒரு கையில் பிய்யும் வச்சுக்கிட்டு இதை ரெண்டையுமே தான் நீ திங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் எங்களை வழி நடத்துகிற இந்த பாதை நான் எனக்கு மட்டும் சொல்லலை, எனக்கு என்னோடய சமூகம், என்னுடைய சக மக்களுக்காகவும் தான் நான் பேசுகிறேன். ஒரு கையில் பிரியாணி, ஒரு கையில் பிய்யி, இது ரெண்டையும் கொடுத்து ரெண்டையும் சாப்பிடுனா என்ன பண்ண முடியும்? ஒன்று ரெண்டையும் சாப்பிடணும் அப்படின்ட்டு நீங்கள் கட்டாயப்படுத்துகிறீங்க. என்ன பண்ண முடியும் எங்களால்? ஒன்று பிரியாணி திங்கணும், இல்லைன்னா பிய்ய திங்கணும். பிய்யையும் திங்க முடியாமல் பிரியாணியும் திங்க முடியாமல் நாங்கள் உங்களுக்கு மத்தியில் வாழ்ந்துட்டுருக்குறோம். எங்கள் அண்ணன் சொல்ல மாதிரி பைத்தியக்கார பயலுங்கிட்ட மாட்டிக்கிட்டு எங்களால் ஒன்றுமே பண்ண முடியலப்பா அப்படிங்கிற மாதிரி பைத்தியக்கார கும்பலுக்கிட்ட நாங்கள் மாட்டிக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியல. நாங்களும் பைத்தியம் பிடிச்சி தான் திரியிறோம், மது போதைக்கும் கஞ்சா போதைக்கும். சம்பவம் நடந்ததுலேருந்து அப்படியே பார்த்தா சின்ன பிரமுகர்லேருந்து பெரிய பிரமுகர் வரைக்கும் அப்படியே வரிஞ்சு கட்டிக்கிட்டு பேட்டி மேலே பேட்டி. இதுவே ஒரு டாக்டருக்கு, ஒரு ஹையர் லெவலில் இருக்கிற ஒரு அதிகாரிக்கு, ஒரு பெரிய லெவலில் இருக்கிற ஒரு ஆளுக்கு, ஒரு பெரிய பெரிய லெவலில் இருக்கிற ஒருத்தருக்கு இந்த மாதிரி பிரச்சனை அப்படிங்கிறதுனால சுற்றி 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 இத்தனை பேட்டி கொடுக்குற உங்களால் ஒரு சாதாரண மனுஷன், இந்த பையன் இதுவே அவங்க அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா இறந்துருந்தாலோ, இல்லை அவன் சட்டப்படி இது இந்த இதை கொண்டு போயிருந்தாலோ யாராவது திரும்பி பார்த்துருப்பீங்களா? அந்த நியூஸாவது என்னங்கிறது முழுசாக கேட்டிருப்பீங்களா? ஒரு பிட் நியூஸ், ஒரு சின்ன யூடியூப் சேனலாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய மீடியா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி தாய்க்கு நீதி கேட்டு போராடும் மகன், அவ்வளோதான். இந்த மாதிரி எத்தனை நியூஸ் நீங்கள் பார்த்துருக்குறீங்க? அரசாங்க ஆஸ்பத்திரியில் சரியான மருத்துவ வசதி இல்லை, சரியான ட்ரீட்மெண்ட் இல்லை, சரியான டாக்டருங்க இல்லை, நேரத்துக்கு டாக்டருங்க வேலை பார்க்குறதில்ல, நேரத்துக்கு டாக்டருங்க வர்றதில்லை, அவங்க கொடுக்குற மருந்து வந்து சரியான மருந்தாக இல்லை, காலாவதியான மருந்து, அப்படி இப்படின்ட்டு எத்தனை நியூஸு, எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எவ்வளோ நியூஸ் பார்த்துக்கிறீங்க? அந்த மாதிரி சின்ன சின்ன சம்பவம், சின்ன சின்ன சம்பவத்துலேருந்து பெரிய சம்பவம் வரைக்கும் நிறைய நடக்குது. அதெல்லாம் நீங்கள் என்னென்னு திரும்பி பார்த்துருக்குறீங்களா? இன்றைக்கி உங்களில் ஒருத்தர், ஒரு பிரபலமான ஒருத்தர், ஒரு பெரிய ஆளுக்கு வந்து பிரச்சனை அப்படிங்கும்போது வரிஞ்சு கட்டிக்கிட்டு வர உங்களால் ஒரு சாதாரண மக்களுக்கும் ஏன் உங்களால் வர முடியல? வரணுங்க ஐயா. சாதாரண மக்களோட மக்களுக்கு பிரச்சனையை மக்களோட மக்களாக மக்களோட பிரச்சனையை வந்து சரி தீர்க்கிறவங்க தான் சரியான தலைவர்கள். சரியா? எங்கள் சித்தப்பன் வடிவேல் சொன்ன மாதிரி, உங்கள் மூக்கில் குத்தினா ரத்தம் வரும், எங்கள் மூக்கில் குத்தினா தக்காளி சட்னி. எப்படி அது? இப்போவுமே அந்த டாக்டருக்கு அவருக்கு தான் கத்தி குத்து விழுந்துருச்சுன்ட்டு எல்லோரும் பதறீங்களே தவிர, அவர் சக மருத்துவர்கள்லாம் வந்து எங்களுக்கு துப்பாக்கி வேணும் அப்படின்னு சொல்லி போராடுறீங்களே தவிர, அதுக்கு முன்னாடி நீங்களாம் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள்.
100% உங்கள் பணியில் வந்து மனசாட்சிப்படி நீங்கள் வேலை பார்ப்பீங்களா? என்னுடைய அனுபவத்திலேயே நான் சொல்கிறேன். எங்கள் அம்மாவுக்கு ஒரு முறை அவங்க தற்கொலை முயற்சி பண்ணிக்கிட்டாங்க. அப்படிங்கிறப்ப இந்த விஷமாக இருந்த தூக்க மாத்திரை போட்டாங்க. அப்படி போட்டிருக்கிறப்ப நைட்டு 12 1 மணி இருக்கும். ஒரு கடந்த ஒரு வருஷத்துக்குள்ளே தான் 12 1 மணி இருக்கும். நான் வந்து 108க்கு ஃபோன் அடிக்கிறேன். எத்தனை மணி? 12 1 மணி. 108 அப்படிங்கிறது எந்த டைமில் வேணாலும் வந்து சேவை பண்ணுங்கிறது தானே அவங்களோட வேலை. ஆனால் அந்த 108க்கு ஆப்போசிட்டில் பதிலளிக்கக்கூடிய அந்த ஓட்டுநரும் இல்லை அங்கே இருக்கிற அந்த ஊழியரும் என்ன சொல்கிறாங்க, தம்பி நாங்கள் வரதுக்கு லேட்டாகும் தம்பி, நீ ஏதாவது தனியார் ஆம்புலன்ஸ் உடனே கூப்பிட்டுக்க தம்பி, சீக்கிரம் வந்துடுவாங்க. ஐயா நீங்கள் லேட்டாக வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்கறது சரி, நீங்கள் லேட்டாக வர்றதுக்கு எதுக்கு உங்களுக்கு எதுக்கு அந்த வேலை? இல்லை நாங்கள் தனியார் கூப்பிட்டு அதை பயன்படுத்திக்கிறதுக்கு எதுக்கு உங்களுக்கு அரசாங்கம் வச்சு அரசாங்கத்தோட எல்லா சலுகையும் கொடுத்து உங்களுக்கு வேலைக்கு வச்சுருக்குது சொல்லுங்கள்? இது மாதிரி எனக்கு அன்னைக்கே தோணுச்சு, எங்கள் அம்மா எப்படியாவது கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்திட்டு இந்த மாதிரி நமக்கு பதில் சொன்ன அந்த ஊழியர் யார் தேடி போய் செருப்பால் அடிக்கிற மாதிரி இப்போ பேசணும், இல்லைனா அவரை சட்டப்படி தண்டிக்க வைக்கணும், இல்லைனா இல்லீகலாவோ லீகலாவோ அந்த ஆளை ஏதாவது பண்ணணும், அது என்ன ஏதுன்ட்டு ஒரு பெரிய பிரச்சனை பண்ணலான்னு தான் நினச்சேன். ஆனால் அந்த நேரத்தில் எங்கள் அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், கொடுத்துட்டு அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோடய நோக்கமாக இருந்துச்சு. திரும்ப நான் பழி வாங்கணும், அவங்கள போய் அவங்களுடைய பித்தலாட்டத்தனத்தை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிருந்தேன் அப்படின்னா அது பிரச்சனை வேறு மாதிரி ஆயிருக்கும். இன்றைக்கி இதை ஒரு விக்னேஷ் மாதிரி தான் கத்தி எடுத்து போய் குண்டியில் குத்திவிட்டு நானும் கம்மியாக போயிருக்கணும். இல்லை, என்னுடைய ஆதங்கம்லாம் என்னென்னா, ஒரு பெரிய இடம் அப்படின்னா மட்டும் நீங்கள்லாம் வரிஞ்சு கட்டிட்டு பூந்து வரீங்க. மீடியாவிலேருந்து அப்படியே பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லேருந்து பெரிய அதிகாரிகள்லேருந்து ஏதோ அந்த பயம் அப்படியே இவன் பல நாள் திட்டம் போட்டு அவர் இந்த டாக்டர் வந்து அவர் பெரிய அந்த பையனோட பங்காளி அப்படிங்கிற மாதிரியும் பல நாள் ஒரு பல வருஷ பகை அப்படிங்கிற மாதிரியும் ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க. அந்த பையன் மேலே தப்பு இருக்குது, தப்பு இல்லைன்னு சொல்ல. அவன் வந்து சட்டப்படி போயிருந்தால் உங்களால் ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது, திரும்பி கூட பார்த்துருக்க மாட்டீங்க அந்த பையனை. ஒரு நியூஸ் அவ்வளோதான். இதையோ இவன் இந்த மாதிரி இந்த பையன் இப்படி ஒரு பண்ணதுனால ஒரு 4 நாளைக்கு அவனை பற்றி பேசுவீங்க. அடுத்த நியூஸ் வந்தோடனே அடுத்த நியூஸை பார்த்து போயிடுவீங்க. அவனுக்கு அடுத்தது சட்டப்படி அவன் சைடு நியாயமோ நீதிமன்றமோ இல்லை காவல்துறையோ அவனை பற்றி சரியாக விசாரித்து அவன் பக்கம் நியாயமே இருந்தாலும் வந்து அவனை கெட்டவனாக தான் ப்ரொஜெக்ட் பண்ணுவீங்க நீங்கள். ஏன்னா அவன் ஒன்றும் இல்லாதவன் தானே. எனக்கு தெரிஞ்சு அவன் ஏன் இந்த மாதிரி ஒரு குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கான்னா, அவன் இந்தியன் 2 படம் பார்த்துட்டு இருந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
சினிமாவில் தான் ஒரு தப்புனா உடனே புரட்சியில் இறங்கணும், வெட்டு குத்துன்னு இறங்கணும்னு ஒரு வெறி வரும். மனசாட்சி உள்ள மனுஷங்களாக திங்க் பண்ணி பாருங்கள். எடுக்கிற எல்லா சேனலும் சரி, எல்லா மீடியாவும் சரி, எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பேட்டி கொடுக்குற எல்லோரும் பார்த்தீங்கன்னா அவனை ஏதோ பாகிஸ்தான் தீவிரவாதி ரேஞ்சுக்கு நீங்கள் பேசிகிட்ருக்கிறீங்க. அவனோட மன உளைச்சலால், அவனோட கோபத்தால் அவன் எடுத்த தவறான முடிவு அது. சரிங்களா? இனிமேல் வந்து இது மாதிரி இளைஞர்கள் வந்து வேறு யாரும் தவறான குற்றச்செயலில் ஈடுபடாமல் இருக்கிறதுக்கு என்ன விழிப்புணர்வோ, என்ன அரசாங்கம் வந்து இந்த மது கஞ்சா இது போன்ற தவறான பாதைக்கு போகிறதுக்கு என்னென்ன போதைப் பொருட்கள் இருக்குதோ இது எல்லாமே தடை செஞ்சு இளைய சமுதாயத்தை வந்து இந்த சமுதாயத்தை வந்து நல்ல முறையில் வழி நடத்தணும். அது அரசாங்கத்தோட கடமை. அவனுக்கு வந்து ஒரு படிச்சிருக்கோம் அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய தன்னோட அம்மாவை 6 மாதமாக ட்ரீட்மெண்ட் பார்த்த அந்த டாக்டரை குத்தி கொலை செய்கிற அளவுக்கு அவனுக்கு கோபம் வந்திருக்குன்னா அவன் எந்த சூழ்நிலையில் அந்த 6 மாதமாக அவங்க அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் அந்த டாக்டர் கொடுத்துருப்பாரு, இல்லை அந்த டாக்டர் வந்து அவ்வளோ கேர்லெஸ்ஸாக அவங்க அம்மா மேலே அவங்க அம்மாவுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாமையோ இல்லை தப்பான ட்ரீட்மெண்ட் கொடுக்காதையோ இருக்கிற மாதிரி அவருக்கு எந்த அளவுக்கு அங்கே ப்ரெஷர் இருந்திருக்கும், இல்லை அப்படின்னா அங்கே அந்த சூழ்நிலையில் வந்து என்ன தப்பு நடந்திருக்கும் அப்படிங்கிறது சரியாக ஆராய்ஞ்சு பார்க்கணும். சும்மா குத்திவிட்டான் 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 இவ்வளோதான். இதை தவிர ஒன்றுமே உங்களால் பேச தெரியாது. ஒரு குசு போட்டால் கூட நீங்கள் குண்டு போட்டோம் அப்படின்றீங்கள. இது சட்டத்தோடப்படியே சொல்கிறேன், கொலை செய்கிறவனை விட கொலை செய்ய தூண்டுறவனுக்கு தான் தண்டனை அதிகம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த பையனோட இந்த சம்பவத்தில் வந்து இந்த பையன் எதனால் இப்படி பாதிக்கப்பட்டான், எதனால் இப்படி இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டான் அப்படிங்கிறது தீர விசாரித்து இவனை இப்படி தூண்டப்பட்டது டாக்டராக இருந்தாலும் சரி அவருக்கும் சரியான தண்டனை கொடுக்கணும். இப்படி முன்கோபப்பட்டு குற்றச்செயலில் ஈடுபட்ட இவனுக்கும் சரியான தண்டனை வரணும். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் படித்து என்னுடைய அறிவுக்கெட்டின விஷயத்தை நான் உங்களுக்கு பகிர்ந்துகிட்டு இருக்கிறேன். சரிங்களா? எனக்கு இது ஒரு பயிற்சி தான். இந்த பயிற்சியில் நான் செய்கிற தவறுகள் ஒன்று ஒன்று எதுவாக இருந்தாலும் நீங்கள் சுட்டி காட்டுங்க, நான் சரி பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.